2026ஆம் ஆண்டு நடக்கிற 16வது கண்காட்சி என்றது மிகப்பெரிய அளவில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது.
ம். ம். கடந்த வர்த்தக கண்காட்சியிலே இந்த உள்ளூர் உற்பத்தியாளர்கள் சில குறைகளையும் பகிர்ந்து கொண்டதையும் அவதானிக்க முடிந்தது. நாளைக்கு ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற இந்த வர்த்தக கண்காட்சியிலே என்னென்ன விடயங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றன?
அனைவருமே தங்களுடைய பொருட்கள் சேவைகளுக்கு மிக கவர்ச்சிகரமான விலைக்கழிவுகளினை கொடுக்க இருக்கிறார்கள்.
ம். ம்.
இவன் வாகனங்கள் வாங்குபவர்கள் கூட லட்சக்கணக்கில் தங்களுடைய
இந்த கண்காட்சியினுடைய ஆரம்பம் தொடக்கம் எத்தனை மணியில் ஆரம்பித்து எத்தனை மணிக்கு இது நிறைவடைய இருக்கிறது? உள்நுழைவு கட்டணங்கள் என்ன மாதிரி?
புதிய தொழில்நுட்ப வருகைகள், புதிய மெஷினரிஸ் இயந்திரங்கள், புதிய வாகனங்கள் வடபகுதி மக்களால் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு வர்த்தக திருவிழா.
அனைத்துலக தமிழர் பேரவை வழங்கும் பொங்கல் விழா 2026. இடம் Grandview Banqueting Hall, 10 Stonefield Way, Ruislip, HA40JS. அனுமதி இலவசம்.
வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு Akalankam சிறப்பு நிகழ்ச்சியின் வழியாக இன்றைக்கும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சி 16வது தடவையாக நாளைய தினம் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. நாளை, அதாவது 23ஆம் திகதி, 24 மற்றும் 25ஆம் திகதி ஆகிய 3 தினங்கள் நடைபெற இருக்கின்ற இந்த வர்த்தக கண்காட்சி தொடர்பான விடயங்களை இன்றைக்கு நாங்கள் நிகழ்ச்சியில் உரையாடப் போகிறோம். ஒரு பிரதேசத்தினுடைய பொருளாதார அபிவிருத்தி என்பது அந்த பிரதேசத்தினுடைய சமூக பண்பாட்டியலிலும் பல்வேறு தாக்கங்களை செலுத்தும். யுத்தத்துக்கு பின்னான இந்த காலப்பகுதியிலே எங்களுடைய பகுதிகளை, எங்களுடைய பிரதேசங்களை பொருளாதார வலுவுள்ள பகுதிகளாக மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கான பல்வேறு துறைகளிலும் பல்வேறு பகுதிகளிலும் இதற்கான வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. அவற்றினுடைய ஒரு பகுதியாகவும் இந்த விடயங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த பின்னணியிலே நாளை ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற இந்த வர்த்தக கண்காட்சி தொடர்பான விடயங்களைத்தான் இன்றைக்கு நாங்கள் சற்று சுருக்கமாக உரையாடப் போகிறோம். அழைத்து வந்திருக்கிறோம் யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றத்தினுடைய இயக்குனர் டாக்டர் VK Vignesh அவர்கள். வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம் ஷர்மிளா.
உங்களை
வணக்கம் நேயர்களே.
நாங்கள் அன்போடு நிகழ்ச்சிக்கு வரவேற்றுக் கொண்டு, ஒரு மிகப்பெரிய கண்காட்சி, இலங்கையிலே நடைபெறுகின்ற மிகப்பெரிய ஒரு வர்த்தக சந்தை என்று சொல்லி நாங்கள் இதனை குறிப்பிடலாம். நீங்கள் ஆரம்பத்திலே உரையாடுகிற போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தீர்கள். கொழும்பிலே நடைபெறுகின்ற வர்த்தக சந்தைக்கு கூட வருகின்ற அந்த விற்பனை பங்குதாரர்களை விட அல்லது அந்த விற்பனையாளர்களை விட இங்கே வருகின்ற அந்த கம்பெனிகளுடைய எண்ணிக்கை என்பது அதிகம் என்கிற ஒரு விடயத்தை நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். அந்த அளவிற்கு இந்த வர்த்தக சந்தை என்பது மிகப்பெரியதாக இருக்கிறது. மக்களும் விருப்போடு ஒரு திருவிழாவை போல கொண்டாடுவார்கள். என்றால் அந்த 3 தினங்களும் முற்றவெளி மைதானம் என்பது நிரம்பி இருக்கும். இப்படி இருக்க நாளைக்கு ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற இந்த வர்த்தக கண்காட்சியிலே என்னென்ன விடயங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றன?
எங்களுடைய இந்த 2002ஆம் ஆண்டு இந்த வர்த்தக கண்காட்சி ஆரம்பிக்கப்பட்டது. போர் முடிவடைவதற்கு முன்னதான காலப்பகுதியிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த வர்த்தக கண்காட்சி உண்மையில் ஒரு பாடசாலையில் யாழ்ப்பாண மத்திய கல்லூரியிலே ஒரு சில காட்சி கூடங்களோடு ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு இலங்கையில் இடம்பெறுகின்ற வர்த்தக கண்காட்சிகளில் நீங்கள் குறிப்பிட்டது போன்று மிக பிரம்மாண்டமான ஒரு கண்காட்சியாக உருவெடுத்திருக்கின்றது.
ம் ம்
அதுவும் இவ்வாண்டு 2026ஆம் ஆண்டு நடக்கிற 16வது கண்காட்சி என்றது மிகப்பெரிய அளவில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது.
ம் ம்
உண்மையில் வடமாகாணத்தை பொறுத்தவரையில் நாங்கள் பார்ப்போமாக இருந்தது என்று சொன்னால் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே தை பிறந்தால் பாடசாலைகள் ஆரம்பிக்கும், நல்ல விடயங்கள் நடத்தப்படும், பொங்கல் வரும். அவ்வாறு வடபகுதி மக்களால் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு வர்த்தக திருவிழா. உண்மையாக இந்த வர்த்தக திருவிழாவினுடைய வெற்றிக்கு வடபகுதியில் இருக்கின்ற மக்களினுடைய ஈடுபாடும் ஆர்வமும் தான் காரணமாக இருக்கின்றது. அந்த வகையிலே ஒவ்வொரு ஆண்டும் போன்று இந்த ஆண்டும் நாங்கள் நாளை 9:30 மணிக்கு வைபவ ரீதியாக இந்த நிகழ்வினை ஆரம்பிப்பதற்கு இருக்கின்றோம். உண்மையில் சர்வதேச ரீதியில் இருக்கின்ற முன்னணியான நிறுவனங்கள், தேசிய ரீதியிலே இருக்கின்ற முன்னணியான நிறுவனங்கள், எங்களுடைய உள்ளூர் உற்பத்தியாளர்கள் மிக அதிக அளவிலே கடந்த ஆண்டுகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது மிக அதிக அளவிலே இந்த கண்காட்சியிலே மிக ஆர்வத்தோடு பங்கு பெற்ற தயாராக இருக்கின்றார்கள் தங்களுடைய உற்பத்திகளோடு சேவைகளோடு.
உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயம். மக்கள் விருப்பத்தோடு பங்கு பெற்றுகிற போது அதே நேரத்தில் விற்பனை முகவர்கள் அல்லது விற்பனையாளர்களும் தங்களுடைய அந்த பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கான ஒரு களமாக இதனை பார்க்கிறார்கள். இப்படி இருக்கிற போது இப்படியான இந்த வர்த்தக சந்தை, இப்படியான இந்த ஒழுங்குபடுத்தல்களை மேற்கொள்வதில் யார் யார் உங்களோடு இணைந்திருக்கிறார்கள்? யார் யார் இணைந்து இந்த விடயங்களை நீங்கள் ஒழுங்குபடுத்தி கொண்டு வருகிறீர்கள்?
உண்மையில் இந்த கண்காட்சிக்கு நாங்கள் யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றமும் லங்கா எக்ஸிபிஷன் கான்ஃபரன்ஸ் சர்வீசஸ் என்று இவெண்ட் மேனேஜ்மெண்ட் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி இலங்கையிலே இயங்குகின்ற அந்த கம்பெனியும் இணைந்து பல்வேறு தரப்பினர், அரசு தரப்பினர், பல்வேறு தரப்பினர்கள், உண்மையில் ஆளுநர் அலுவலகமாக இருந்தால் என்ன, யாழ்ப்பாண மாநகர சபையாக இருந்தால் என்ன, அல்லது இந்தியன் கான்சுலர் ஜெனரல் ஆஃபீஸாக இருந்தால் என்ன, பல்வேறு தரப்பு, ஈவன் மினிஸ்ட்ரி ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் கைத்தொழில் அமைச்சாக இருந்தால் என்ன, பல்வேறு தரப்பினருடைய ஒரு பூரணமான ஆசீர்வாதமும் ஒத்துழைப்பும் இந்த இதுக்கு இருக்கின்றது.
ம் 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 ம்.
அதாவது இந்த கண்காட்சி வெற்றி அடைய வேண்டும், வடக்கினுடைய பொருளாதார அபிவிருத்தி என்கின்ற விடயத்திலே சில விடயங்களை நாங்கள் நிரூபித்து காட்டியவர்கள்.
ம்.
அதாவது எங்களுடைய பங்களிப்பு ஒரு இந்த கண்காட்சியினுடைய பங்களிப்பு ஒரு மிக காத்திரமான ஒரு பங்களிப்பு.
ம். ம்.
அந்த வகையிலே தற்பொழுது அனைத்து தரப்பினரும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் தங்களுடைய பங்களிப்பினை பல்வேறு வழிகளிலே வழங்கி கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது நான் வருவதற்கு ஒரு 1-2 மணித்தியாலங்களுக்கு முன்பும் கூட கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்தில்நிட்டி அவர்களை நாங்கள் எங்களுடைய இங்கு தனிப்பட்ட முறையிலே வருகை தந்து வாழ்த்து தெரிவித்து சென்றிருந்தார்.
ம். ம்.
அவரை சந்தித்து இதன் மிக அந்த வகையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பினருடைய ஆதரவும் எங்களுக்கு இந்த இடத்திலே இருக்கின்றது.
உண்மை, நல்ல விடயம். அதே நேரத்திலே கடந்த காலத்தோடு ஒப்பிடுகிற போது இது 16வது வர்த்தக கண்காட்சியாக இடம்பெறப் போகிறது. ஏதாவது புதுமையான விடயங்களை எதிர்பார்க்கலாமா? ஏதாவது புதிய ஒழுங்குபடுத்தல்களை மேற்கொண்டிருக்கிறீர்களா?
இந்த இடத்திலே எங்களுடைய இந்த கண்காட்சி தொடர்பாக நான் கருத்து சொல்கின்ற பொழுது, இந்த கண்காட்சியினுடைய நோக்கம் என்ன, நோக்கத்திற்காக இந்த கண்காட்சி நாங்கள் ஆரம்பித்தோமோ, யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றம் இதில் சம்பந்தப்பட்டதோ, அந்த நோக்கத்தை விட்டு விலகக்கூடாது என்ற வகையில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம்.
ம்.
அந்த வகையிலே உண்மையில் அடிப்படையில் இரண்டு முக்கிய விடயங்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த கண்காட்சியை நாங்கள் தொடங்கி இருந்தோம். ஒன்று, எங்களுடைய உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கு அல்ல உள்ளூரிலே சேவையை வழங்குபவர்களுக்கு ஒரு தேசிய ரீதியிலும் ஒரு சர்வதேச ரீதியிலும் அவர்களுடைய உற்பத்திகளை கொண்டு செல்வதற்கான ஒரு களமாக, ஒரு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு இடமாகத்தான் இந்த கண்காட்சிக்கு முதலாவது விடயம் நாங்கள் தெரிவு செய்திருந்தோம். இந்த கண்காட்சி என்கின்ற ஒரு விடயம் முக்கியமானது. அதற்கூடாகவே நாங்கள் எங்களுடைய சேவைகளை, பொருட்களையும் உற்பத்திகளையும் தேசிய சர்வதேச சந்தைகளுக்கு கொண்டு செல்லலாம் என்று யோசித்தோம். இரண்டாவதாக, ஒரு நீண்ட ஒரு போர் நடந்த ஒரு பிரதேசத்திலே நிறைய விடயங்களை நவீன தொழில்நுட்ப உள்வாங்கல்கள், அவ்வாறு நிறைய புதிய புதிய விடயங்கள், அறிவியல் சார்ந்த விடயங்களை நாங்கள் இழந்திருந்தோம் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். அதாவது அதற்கு அப்பாற்பட்டிருந்தோம். அப்போ தொழில்துறை முன்னேற்றத்தில் இன்று ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒரு விடயம் தொழில்நுட்பம். அப்போ புதிய தொழில்நுட்ப அறிமுகங்களை இங்கு எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற உற்பத்தியாளர்களுக்கு, அதாவது முயற்சியாளர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற விடயத்திலே நாங்கள் மிக கவனமாக இருந்தோம். அந்த வகையிலே அந்த இரண்டு இலக்குகளும் மிக சிறப்பாக வெற்றியடைந்திருக்கின்றது. அதற்கு அப்பால் நாங்கள் சென்று பார்த்தோமாக இருந்தது என்று சொன்னால், உண்மையில் தேசிய ரீதியில் சர்வதேச ரீதியில் இயங்குகின்ற முன்னணியான நிறுவனங்கள் உடைய பிரசன்னம் இங்கு இருக்கின்ற காரணத்தினால் எங்களுடைய முயற்சியாளர்கள், இங்கிருக்கின்ற வடபகுதியிலே இருக்கின்ற முயற்சியாளர்கள் அவர்களோடு தொடர்புகளை ஏற்படுத்தி தேசிய ரீதியில் சர்வதேச ரீதியில் தங்களுடைய தரங்களை உயர்த்தி உற்பத்திகளை சந்தை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. உண்மையில் எங்களுக்கு ஆரம்பத்திலே ஒரு மிகச்சிறிய ஒரு இடத்திலே சிறிய காட்சி பொருட்களை வைத்து நடத்தியவர்கள் எங்களுடைய உள்ளூர் உற்பத்தியாளர்கள் இன்று பிரம்மாண்டமாக 3-4 காட்சி கூடங்களை எடுத்து மிக பிரம்மாண்டமான வகையிலே நடத்தக்கூடிய அளவுக்கு அந்த வல்லமையை இந்த கண்காட்சி ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. உண்மையில் இந்த கண்காட்சி தொடர்ச்சியாக இவ்வளவு வெற்றி அடைந்திருக்கின்றது, இவ்வளவு தூரம் மக்கள் மத்தியிலே சென்றடைந்திருக்கின்றது, முயற்சியாளர்கள் இவ்வளவு இந்த கண்காட்சிக்கு வரவேற்பை அளித்திருக்கிறார்கள் என்றால் காரணம் இந்த கண்காட்சியின் ஊடாக அவர்கள் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அதுதான் இந்த கண்காட்சிக்கான இவ்வளவு ஒரு வரவேற்பாக இருக்கிறது. அந்த வகையிலே உண்மையில் எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற தொழில்துறைகளினை, குறிப்பாக விவசாயமாக இருந்தால் என்ன, கடல் துறையாக இருந்தால் என்ன, ஏனைய தொழில்நுட்ப விடயங்களை இங்கு அறிமுகப்படுத்த, அதாவது வேல்யூ அடிஷன் என்கின்ற விஷயத்திலே பொருட்களுக்கு பெறுமதி சேர்க்கின்ற விடயத்திலே தேவையான தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும், புதிய தொழில்நுட்ப வருகைகள், புதிய மெஷினரிஸ் இயந்திரங்கள், புதிய வாகனங்கள் என ஒரு வித்தியாசமான முறையிலே, அதாவது இந்த பிரதேசத்திலே புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தக்கூடிய வகையிலே நிறைய புதிய புதிய விடயங்கள் இங்கு காட்சிக்கூடப்படுத்த இருக்கின்றது.
நீங்கள் ஆரம்பத்திலே ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தீர்கள். இந்த பதிலினுடைய ஆரம்பத்திலே இந்த உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கான சர்வதேச சந்தைகளை ஏற்படுத்துவதற்கான ஒரு பாலமாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை அங்கே தெளிவாக நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். கடந்த வர்த்தக கண்காட்சியிலே இந்த உள்ளூர் உற்பத்தியாளர்கள் சில குறைகளையும் பகிர்ந்து கொண்டதையும் அவதானிக்க முடிந்தது. தங்களுக்கான காட்சி கூடங்கள், அந்த காட்சியை ஒழுங்குபடுத்தல்களை தாங்கள் அதாவது தங்களுடைய நிரல்கள் கொஞ்சம் பின்னுக்கு போடப்பட்டிருக்கின்றது, அல்லது மின்சாரத்தை பெறுவதில் சில இடர்பாடுகள் இருக்கிறது என்றெல்லாம் சில முறைப்பாடுகளை வந்து முன்வைத்திருந்தார்கள். இம்முறை அவர்களுக்கு எப்படியான வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது?
நல்ல ஒரு கேள்வி.
ம்
உண்மையில் கடந்த ஆண்டு அவ்வாறான ஒரு விடயம் இடம்பெற்றிருந்தது. அந்த விடயத்திற்கு நாங்கள் ஆர்கனைசர்ஸ் என்ற முறையிலே நாங்கள் காரணம் அல்ல, பட் எங்களுடைய தலையிலே அது போடப்பட்டிருந்தது.
ம் ம்
என்னவென்று சொன்னால், உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கு நாங்கள் காட்சிக்கூடங்களை அமைப்பவர்களுக்கு ஒரு கணிசமான தொகை பெற்றுக்கொண்டே அந்த காட்சிக்கூடங்களுக்கான இடங்கள் ஒதுக்கப்படுகின்றது.
ம்
ஆனால் ஒரு தொகுதி உள்ளூர் உற்பத்தியாளர்கள், அதாவது தாங்கள் ஒரு சங்கம் ஒன்று அமைத்திருக்கிறார்கள், வடமாகாண தொழில் முயற்சியாளர் சங்கம், அவர்களுக்கு ஆண்டுதோறும் நாங்கள் இலவசமாக அந்த இடங்களை கொடுப்பது வழக்கம். அதாவது அவர்களுக்கான காட்சிக்கூடங்களை அமைப்பதற்கான இது. அதே மாதிரி ஒரு அரச நிறுவனம் அவர்களுக்கான அந்த காட்சிக்கூடங்களுக்கான ஹெனப்பீஸு அவர்கள் வழங்குவது, அந்த கூடாரங்களை அவர்களுக்கு வழங்குவது வழக்கம்.
வழங்குவார்கள். ம். ம்.
ஏனைய ஒழுங்குகளும் அவர்களே செய்து கொடுப்பது. நாங்கள் அவர்களுக்குரிய காட்சி கூடங்களை அமைப்பதற்கான ஒரு பொருத்தமான இடமும் அந்த இடவசதியையும் ஏற்படுத்தி கொடுப்பது தான் எங்களுடைய.
ம். ம்.
ஆனால் கடந்த ஆண்டு எங்களுடைய பொறுப்பு சரியான வகையிலே அங்கு நிறைவேற்றப்பட்டது. மற்ற தரப்பினருடைய பொறுப்பு தவறிய பட்சத்தில் அந்த அந்த பழி, அந்த அவர்கள் செய்யாத அந்த விடயம் அந்த முயற்சியாளர்கள் நினைத்தார்கள் நாங்கள் தான் அதற்கு காரணம் என்று. ஆனால் அவ்வாறு இல்லை.
ம்ஹ்ம்.
ஆனால் இவ்வாண்டு நீங்கள் சென்று பார்த்தீர்கள், அவர்களுக்கான பிரத்யேக இடம் அமைக்கப்பட்டு அனைத்து வசதிகளும் நாங்கள் அவர்களை பின்வாங்க சொல்லி நாங்களே முன்னின்று சகல ஒழுங்குகளும் எங்களால் மேற்கொள்ளப்பட்டு இருக்கின்றது, செய்யப்பட்டிருக்கின்றது.
ம். ம். செய்திருக்கிறோம். உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயம். ஏனென்றால் கடந்த வர்த்தக கண்காட்சியிலே நாங்களும் அங்கே சில காட்சி பதிவுகளை மேற்கொண்டிருந்தோம். அந்த இடத்திலே சில உள்ளூர் உற்பத்தியாளர்கள் தங்களுடைய மனக்குறைகளை எங்களோடு பகிர்ந்திருந்தார்கள். ஆகவே இந்த இடத்திலே அதையும் நாங்கள் தெளிவுபடுத்துவது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
நிச்சயமாக நிச்சயமாக இதில் ஒரு விஷயத்தை சொல்ல, இந்த உள்ளூர் முயற்சியாளர்களுக்கு இந்த குறை தொடர்பாக நாங்கள் அவர்களை சந்தித்து விளங்கப்படுத்தியிருந்தோம்.
இப்படி இருக்கிற போது குறிப்பிடுங்கள். ம்.
ஒரு விடயத்தை மாத்திரம் அந்த அந்த கூட்டத்திலே நான் தெளிவுபடுத்தியிருந்தேன் என்னென்றால், இந்த கண்காட்சி எங்களுடைய ஆரம்ப, நான் குறிப்பிட்டது போல எங்களுடைய நோக்கம் உங்களுக்கானது, உங்களுடைய உற்பத்திகள் சேவைகளை காட்சிப்படுத்துவதற்கு அதற்கான சந்தை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்குமாகத்தான் உருவாக்கப்பட்ட இந்த இது.
நிச்சயமாக. ம். ம்.
இதிலே நாங்கள் எந்த விதத்திலும் உங்களை முதன்மைப்படுத்துவோமோ தவிர உங்களை நாங்கள் ஒரு காலமும் புறம் தள்ளியோ அல்லாட்டி உங்களை ஒதுக்கி வைத்தோ செய்ய மாட்டோம்.
ம்.
ஏன்னா இந்த கண்காட்சியின் சொந்தக்காரர்கள் நீங்கள் தான் இதில் ஈடுபட்டு உங்களோட பொருட்கள் தான் நீங்கள் காட்சிப்படுத்தப்படுகின்றன.
ம். ம்.
ஸோ அந்த விஷயத்தில் மிக தெளிவாக அவர்களை தெளிவுபடுத்திய பின் அவர்கள் மிக தெளிவடைந்த நிலையிலே இருக்கிறார்கள். இந்த முறை அவர்கள் மிக சந்தோஷமாகவும் மிக ஈடுபாடாகவும் இந்த கண்காட்சியிலே பங்கு பெற்றுவதற்கு தயாராக தங்களுடைய ஒழுங்குகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள்.
நிச்சயமாக. ஏனென்றால் அங்கே வந்திருந்த சில வெளிநாட்டவர்கள், தென்னிலங்கையிலிருந்து இங்கே வந்திருந்த சில சுற்றுலா பயணிகள் யாழ்ப்பாணத்தினுடைய வடக்கினுடைய பாரம்பரிய உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்த அந்த காட்சிகளை எல்லாம் காண முடிந்தது.
ஆமாம்.
அதை பார்க்கிற போது மகிழ்ச்சியாகவும் இருந்தது. கண்டம் கடந்து கடல் கடந்து பயணப்படுவதைப் போல எங்களுடைய இந்த உணவுகளும் எங்களுடைய பாரம்பரியம் இந்த கலாச்சாரம் அதே நேரத்திலே பொருளாதாரத்தை அப்படி ஈட்டிக் கொள்வதற்கான வாய்ப்பாகவும் அது இருக்கும்.
ஆமாம்.
இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு வினாவை கேட்கலாம் என்று நினைக்கிறேன். இவ்வாறான இந்த வர்த்தக கண்காட்சிகள், இந்த முயற்சிகள் எல்லாம் எங்களுடைய நிலத்திலே பொருளாதார வளப்படுத்தல்களுக்கான அந்த பங்களிப்பினை வந்து எந்த அளவுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொல்லி உங்களுடைய அனுபவத்திலே இருந்து குறிப்பிடுங்கள்.
உண்மையில் எங்களுடைய பிரதேசத்தினுடைய முயற்சியாளர்களினுடைய முயற்சிகள், அந்த அவர்களுடைய வளப்படுத்தல் என்கின்ற விடயம் ரெண்டு முக்கியமான விடயத்திலே தங்கியிருக்கிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல, நாங்கள் அடையாளப்படுத்தப்பட்டது போல, ஒன்று அவர்களுக்குரிய சந்தை வாய்ப்பு, இரண்டாவது அவர்கள் எவ்வாறான ஒரு தொழில்நுட்பத்தை தங்களுடைய தொழிற்துறைகளிலே பிரயோகிக்கிறார்கள் என்கின்ற விடயம்.
ம். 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 ம்.
அப்ப அந்த வகையிலே உண்மையில் நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டோமாக இருந்தேன்னு சொன்ன, நான் குறிப்பிட்டது போல ஆரம்பத்திலே குடிசை கைத்தொழில்களாக தங்களுடைய தொழில் முயற்சியை தொடங்கிய தொழில் முயற்சியாளர்கள் இன்று பெரிய கைத்தொழில், பெரிய ஃபேக்டரிகள் எல்லாம் போட்டு, பெரிய தொழிற்சாலைகள் எல்லாம் போட்டு பெரிய அளவிலே தங்களுடைய உற்பத்திகளை வெளிநாடுகளுக்கு, எங்களுடைய புலம்பெயர் மக்களுக்கு, அவர்களுடைய சூப்பர் மார்க்கெட்ஸுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
அந்த வகையில் ஒரு மிக ஒரு ஒரு எங்களுடைய இலக்குகள் நோக்கி சரியான வகையிலே நாங்கள் அந்த பயணத்திலே இருக்கின்றோம் என்பதை அது மிக தெளிவாக காட்டிக்கொண்டிருக்கின்றது.
ம். உண்மை. சில விடயங்கள் ஆற்றுகிற போது அல்லது நிகழ்த்தப்படுகிற போது அதனுடைய பிரதிபலனை நாங்கள் உடனே அறிந்து விட முடியாது. ஆனால் சில மாதங்கள் செல்லுகிற போது, காலங்கள் செல்லுகிற போது இதன் காரணமாக இது நிகழ்ந்திருக்கிறது என்பதை மறைமுகமாக வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும்.
நிச்சயமாக
ஒரு சிறிய உதாரணத்தை நான் பகிர்ந்து கொள்ள நான் நினைக்கிறேன். கடந்த வர்த்தக கண்காட்சியிலே இந்த விவசாய நவீன உபகரணங்களை காட்சிப்படுத்திய ஒரு கூடகம் அங்கே இருந்தது. இந்த அதாவது களை கிருமிநாசினிகளை விசிறுகின்ற, அதாவது ட்ரோன் மூலமாக விசிறுகின்ற ஒரு அந்த கருவியும் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அநேகமான நவீன விவசாயிகள், இளம் விவசாயிகள் அதை ஆர்வத்தோடு பார்த்திருந்தார்கள். நானும் அந்த இடத்துல அந்த விடயத்தையும் நானும் உற்று கவனித்திருந்தேன். அண்மைய நாட்களில் சில 2-3 மாதங்களுக்கு முன்பாக அன்றைக்கு அதிலே அந்த விடயத்தை பார்த்து கொண்டிருந்த ஒரு விவசாயி அன்றைக்கு அந்த ட்ரோனை பயன்படுத்தி தன்னுடைய நிலத்திற்கு கிருமிநாசினி விசிறுகின்ற அந்த காட்சிகளை நான் கண்டு கொண்டு உண்மையிலே மகிழ்ச்சியான விடயம். இப்படியான விடயங்கள் நிறைவேறுகிற போது நீங்கள் குறிப்பிட்டதை போன்று பொருளாதாரத்திலே அடுத்த பாய்ச்சலை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி கொடுக்கும். களைகொல்லிகளை, கிருமிநாசினிகளை விசிறுவதை நான் ஊக்கப்படுத்தவில்லை, ஆனால் அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது என்பது உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயம்.
தொழில்நுட்பத்தினுடைய அறிமுகம்
இந்த விடயம் தொடர்பாக நாளைக்கு இடம்பெறுகின்ற இந்த வர்த்தக கண்காட்சி தொடர்பாக நீங்கள் மேலும் குறிப்பிட விரும்புகிற ஏதாவது விடயங்கள் இருக்கிறதா?
நிச்சயமாக இந்த கண்காட்சி 3 நாட்கள் இடம்பெற இருக்கின்றது.
ம்.
நாங்கள் எங்களுடைய எதிர்பார்ப்பு சுமார் 70,000 75,000 மக்கள் கண்டுகளிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது.
ம்.
சுமார் 3 மணத்தியாலங்களிலிருந்து 5 மணத்தியாலங்கள் வரை செலவிடுகின்ற பொழுது முழுமையான பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
அதற்கு அப்பால் சாதாரண நிறுவனங்களிலிருந்து மிகப்பெரிய நிறுவனங்கள் வரை அனைவருமே தங்களுடைய பொருட்கள் சேவைகளுக்கு மிக கவர்ச்சிகரமான விலைக்கழிவுகளினை கொடுக்க இருக்கிறார்கள்.
ம். ம்.
இவன் வாகனங்கள் வாங்குபவர்கள் கூட லட்சக்கணக்கில் தங்களுடைய இங்கு தங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டு அதை உறுதிப்படுத்துகின்ற பொழுது மிகப்பெரிய கழிவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய, அதே மாதிரி நாளாந்த எங்களுடைய பாவனை பொருட்களாக இருந்தால் என்ன, இல்லை வீட்டு தளபாடங்கள் உபகரணங்களாக இருந்தால் என்ன, ஒரு கவர்ச்சிகரமான விலை கழிவிலே அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும்.
ம். ம். ம்.
ஆகவே பொதுமக்கள் அவர்களுக்கு அது யாழ்ப்பாண வர்த்தக கண்காட்சியை பொறுத்தவரையில் கடந்த காலங்களிலும் இவ்வாறான விஷயங்கள் நடக்குது. இந்த கண்காட்சியிலே உண்மையாக மக்கள் ஆர்வமாக கலந்து கொள்வதற்கு காரணமும் அதுதான்.
ம்.
உண்மையிலே தங்களுக்கு தேவையான பொருட்களை உண்மையாக கவர்ச்சிகரமான விலைக்கழிவிலே இந்த கண்காட்சியின் போது பெற்றுக் கொள்ளலாம் என்பது.
ம்.
அந்த சந்தர்ப்பத்தை சரியான வகையிலே பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் பொதுவாக பொதுமக்களை.
உண்மை. இதே நேரத்தில் இந்த கண்காட்சியினுடைய ஆரம்பம் தொடக்கம் எத்தனை மணியில் ஆரம்பித்து எத்தனை மணிக்கு இது நிறைவடைய இருக்கிறது? உள்நுழைவு கட்டணங்கள் என்ன மாதிரி?
இந்த கண்காட்சி 10 மணிக்கு ஆரம்பிக்க இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் 10 மணிக்கு டிக்கெட் கவுண்டர் ஓப்பன் பண்ணப்படும்.
ம்.
நீங்கள் அந்த கண்காட்சிக்கான டிக்கெட்டை பெற்றுக்கொள்ளலாம். மாலை இரவு 8:30 மணி வரையும் கண்காட்சிக்கான கண்காட்சி கூடங்கள் அனைத்தும் திறந்திருக்கும்.
ம்.
7:30 மணியோடு டிக்கெட் விற்பனை நிறுத்தப்படும்.
ம்.
அட்லீஸ்ட் ஒரு மணத்தியாலமாவது அவர்கள் சென்று பார்க்கக்கூடிய ஒரு வசதி தான் இருக்கு. ஆனால் உண்மையிலேயே அந்த கண்காட்சியை அனுபவிப்பதற்கு ஒரு அரை நாளாவது ஒதுக்குகின்ற பட்சத்திலே அது ஒரு பிரயோசனமானதாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஏன்னா இவ்வாண்டு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கண்காட்சி, மிகப்பெரிய அளவிலே அது ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது.
ம்.
உண்மையில் பொதுமக்களை பொறுத்தவரையில் பொதுவாக ஒரு கருத்து இருக்கின்றது, நாங்கள் சனிக்கிழமை பார்ப்போம் இல்லை ஞாயிற்றுக்கிழமை பார்ப்போம் என்று பிற்போடுகின்ற பொழுது அவர்கள் உண்மையில் அந்த கண்காட்சிக்கு வந்து மிக சன நெருக்கடிக்குள் அந்த கண்காட்சியை முழுமையாக பயன்படுத்த இயலாத சந்தர்ப்பங்கள் சில நேரங்களில் ஏற்பட்டு விடுகின்றது.
ம். ம். ம்.
அதாவது கிரௌட், மக்கள் பெருந்தொகையில்.
ம்.
ஆனபடியால் நான் பத்திரிகை அன்றைக்கு பத்திரிகை துறையினரை சந்திக்கின்ற பொழுது கூட நான் அதை தெளிவுபடுத்தி இருந்தேன். முதல் நாள், அதாவது நாளை வெள்ளிக்கிழமை முதற்கொண்டு சீரான வகையிலே நாளைக்கு வரக்கூடியவர்கள் நாளைக்கே வந்து அந்த கண்காட்சியை பார்க்கின்ற பொழுது இவ்வாறான நாங்கள் சன நெரிசல்களை குறைத்து ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ஒரு பயனுள்ள வகையிலே அந்த கண்காட்சியை நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும் என்பது என்னுடைய அறிவுரை.
ம். ம். அறிவுரை. நுழைவு கட்டண விவரங்கள்?
நுழைவு கட்டணம் 200 ரூபாய் செலுத்தப்பட வேண்டியிருக்கின்றது. பாடசாலை மாணவர்களுக்கு அவர்கள் சீருடையோடு வருகின்ற பொழுது அவர்களுக்கான முற்றிலும் எந்த ஒரு கட்டணமும் அங்கு அறவிடப்பட மாட்டாது.
நல்ல விடயம். ஆனால் நீங்கள் அந்த நேரத்தை குறிப்பிட்டிருந்தீர்கள். உங்களுடைய நிர்வாக சிக்கல்களையும் அடிப்படையாக வைத்து அந்த 8:30 என்று தீர்மானித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் நேரம் ஒரு 9:30 அப்படி இருந்தால் வேலைக்கு செல்லுகிறவர்கள் கூட தங்களுடைய நேரத்தை கொஞ்சம் ஒதுக்கி பார்ப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். எதிர்காலத்தில் நீங்கள் இந்த விடயத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பது நான் நினைக்கிறேன். கடந்த காலத்திலே நாங்கள் அவதானித்த போது மக்கள் குறிப்பிட்ட அந்த கருத்துக்களின் பிரகாரம் இந்த கருத்தையும் நான் இந்த இடத்திலே முன்வைக்கிறேன்.
நிச்சயமாக என்னென்று சொன்னால் உண்மையில் இங்கு காட்சிக்கூடங்களில் இருப்பவர்கள் 10 மணிக்கு ஆரம்பித்தால் தொடர்ச்சியாக அந்த டெமான்ஸ்ட்ரேஷன் அதில் விளங்கப்படுத்தி கொண்டு இருந்து மிக களைத்த நிலையில் தான் இருப்பார்கள்.
ம். ம்.
குறிப்பாக தென்பகுதியிலே இருந்து ஏராளமான கம்பெனிகள் இங்கு வருகை தந்திருக்கின்றது.
ம்.
அவர்களுடைய ஒவ்வொரு காட்சி கூடங்களுக்கும் 2 அல்ல 3 பேர் தான் நாள் முழுவதும் அந்த தங்களுடைய அந்த விளங்கப்படுத்தி அந்த பணியை ஆற்றுவார்கள்.
ம்.
அவர்கள் களைத்து போவார்கள். அப்ப அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கத்தான்.
ம்.
ஆனால் இவ்வாண்டு நான் இங்கு குறிப்பிட்டாலும் கூட நாங்கள் இந்த கண்காட்சி உண்மையிலே கண்காட்சி கூடங்கள் 8:30 மணிக்கு நாங்கள் 3 நாளும் அவற்றினை ஒழுங்கு செய்து அடுத்த நாளுக்குரிய ஒழுங்குகளை மேற்கொண்டு போகும் பொழுது கிட்டத்தட்ட 10, 10:30 மணிக்கு மேல் ஆகிவிடுகின்றது.
ம். ம்.
உங்களுடைய இந்த சஜஷன் ஒரு நல்ல ஒரு விடயம். இது தொடர்பாக நாங்கள் சனி ஞாயிறு 2 நாட்களும் நாங்கள் அது அந்த நேரத்தை கூட்டுவது தொடர்பாக நாங்கள் சிந்திக்கலாம். முதல் நாள் இருக்கின்ற விடயங்களை அவதானித்துக் கொண்டு.
நிலைமைகளை பொறுத்து நிச்சயமாக பல்வேறு நல்ல விடயங்களை இன்றைக்கு நாங்கள் உரையாடி இருக்கிறோம். மக்களிடம் எடுத்துச் செல்லக்கூடிய விடயங்களாக இவை இருக்கின்றன. இது ஒரு வர்த்தக கண்காட்சி என்று நாங்கள் வெறுமனவே கடந்து விட முடியாது. இது எங்களுக்கான பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு தளம் என்கிற ஒரு அடிப்படையில் இந்த நேரமும் மிகவும் காத்திரமான நேரம் என்கிற ஒரு அந்த நம்பிக்கையோடு மிக்க நன்றி. நாளைக்கு கண்காட்சி ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. உங்களுக்கு இப்படியே பல்வேறு தொடர்புகளை மேற்கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கும். இந்த நேரத்திலும் இங்கே வருகை தந்து பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி. நன்றி ஷர்மிளா.
அகலங்கு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருந்தோம். இன்றைக்கு அகலங்கு நிகழ்ச்சியிலே நாளைக்கு ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சி தொடர்பான பல்வேறு விடயங்களை உரையாடியிருக்கிறோம். அதனை மையமாக வைத்து பொருளாதாரம் சார்ந்திருக்கக்கூடிய சில வள வாய்ப்புகள் தொடர்பாகவும் இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் உரையாடியிருக்கிறோம் என்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சந்திக்கலாம் இது போன்ற மற்றொரு சிறப்பான தெரிவோடும் சார்ந்திருக்கக்கூடிய ஆளுமை ஒருவரோடும்.